இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதம் பதினைந்து, ஷவ்வால் பிறை பதினெட்டு. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பொறுமை. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆர்வம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வரவு. கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பக்தி. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு மேன்மை. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அனுகூலம். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு புகழ். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கீர்த்தி. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உயர்வு. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஜெயம். சந்திராஷ்டமம் பரணி. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.